ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் என்னென்ன காரணத்துக்காக வந்து ஆடு வளர்த்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் என்ன லாபம் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெரியப்படுத்துங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அதில் மொத மொ மூணு காரணத்துக்காக வந்து நம்ம வந்து செம்மறி ஆடை வளர்த்துறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆடு தான் வளர்த்தலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சோம். ஆடு வளர்த்துறதுனால வந்து நம்ம தென்னந்தோப்பு மட்டும் தான் வச்சுருக்கோம். அதில் ஒரு சில பிள்ளைகள் வந்து சின்ன சின்ன பிள்ளைகள், அதாவது ஒரு சின்ன வயலில் இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளைகளாக இருக்குது. அதையெல்லாம் நிறையா வந்து ஆட்டுக்குட்டி வந்து கடிச்சிரும் வெள்ளாடு எல்லாம். அதுவே செம்மறி ஆடு பார்த்திங்கன்னா பில்லு இல்லை, அதுக்கு எதுவும் சாப்பிட்றக்கே இல்லை அப்படின்னா மட்டும்தான் தென்னம்பிள்ளை கடிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அதனால தான் வந்து நம்ம வெள்ளாட்டிலேருந்து செம்பலி ஆட்டுக்கு மாறினோம். அதுவுமே ஏன் கடா குட்டிகளாக வளர்த்துறோம் அப்படின்னா, ஆட்டுக்குட்டிகளை வளர்த்தணும், அதாவது பெட்டை ஆடுகள் வளர்த்தணும் அப்படின்னா அது வந்து குட்டி போடும். அதுக்கப்புறம் அதனோட பராமரிப்பு வேறு மாதிரி இருக்கும். அடுத்தது தடுப்பூசி எதுவுமே போட முடியாது. முதல் காரணமே அதனால தான், தடுப்பூசி போட்டு வளர்த்த முடியாது. நம்ம வாங்கணும்னு நினச்சிட்டு வாங்கிட்டோம் அப்படின்னா ஒரு டைமில் மழைக்காலத்தில் இல்லை வேறு ஏதாவது சீசனில் வந்து நம்ம வளர்த்துருக்க முடியாது அப்படின்னா அந்த டைமில் நம்ம செட்டாக கொடுத்துடணும் அப்படிங்கிறதான் நம்மளோட எய்மு. அது நம்ம எல்லா காலத்துலேயுமே நம்ம வச்சுட்டு இருக்க முடியாது. அதுக்காக தான் வந்து கெடா குட்டிகளை சூஸ் பண்ணோம். ரெண்டாவது முதல் காரணம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, தோட்டத்தில் இருக்கிற பில்லு. இந்த பில்லை ஃபுல்லாக அழிக்கணும் அப்படின்னா மருந்து களைக்கொல்லி பார்த்திங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு லிட்டராவது அடிக்கணும். அதுக்கப்புறம் ஆள் வந்து ஒரு பத்து நாளுக்கு மேலேயாவது அடிக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ பில்லு இருக்குது. அதுக்கப்புறம் பூச்சி புழுவெல்லாம் நிறையா வந்துடும். அது அந்த பதவலை அழிக்கிறதுக்காகவே தான் பார்த்திங்கன்னா முதல் காரணம் வந்து ஆட்டுக்குட்டி. அது ஃபுல்லாக எல்லா எல்லா பிள்ளையுமே சாப்பிட்றது. இந்த பிள்ளை சாப்பிடாது அந்த பிள்ளை சாப்பிடாது அப்படிங்கிறதே இல்லை, எல்லா பிள்ளையுமே சாப்பிட்றதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த பிள்ளை சாப்பிட்றதோடும் இல்லாமல் அதில் இன்னொரு பெனிஃபிட் என்னன்னா, அந்த அதெல்லாம் நம்மளுக்கு திருப்பி உரமாக நம்மளுக்கே கிடச்சிருது. அந்த உரம் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு மூணு கூடையிலேருந்து நாலு கூடை வரைக்கும் கிடைக்குது. அது வந்து ஒரு மரத்துக்கு நம்மளுக்கு தாராளமாக கிடைக்கும். அதுவே நம்ம கரெக்டாக ஒரு மூணு மாதம் நாலு மாதம் வச்சுருக்கோம் அப்படின்னா நூறு நாள் அப்படிங்கும்போது நூறு மரத்தை வந்து நம்மளால் கண்டிப்பாக கவர் பண்ணிட முடியும். நல்ல உரம் நம்மளோட ஆட்டு பண்ணையிலேருந்து கிடைக்கிற உரம் வந்து கண்டிப்பாக சுத்தமானதாக இருக்கும். மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு டைம் வெளியில் வாங்கிட்டு வந்து கொட்டியிருக்கோம். அவங்க வந்து வெளியில் வேலி இந்த மாதிரி இடத்துலலாம் ஆடு மேய்ப்பாங்க. அந்த வேலியெல்லாம் சாப்பிட்டுட்டு அந்த வேளாங்காயெல்லாம் சாப்பிட்டுட்டு கொண்டு வந்து அந்த புழக்க கொண்டு வந்து போட்டது பார்த்திங்கன்னா இன்றைக்கி வரைக்குமே அந்த வேளாமுள் கிழுவு வேளாமுள்ளுன்னு சொல்லுவோம். அது வந்து அழிக்க முடியாமல் நம்ம தோட்டத்தில் அங்கங்கே முளைச்சிக்கிட்டே இருக்குதுங்க. சுத்தமான தரமான குப்பை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிடச்சிருது. நூறு மரத்துக்கு நூறு நாளில் கண்டிப்பாக கிடச்சிருது.
இந்த ரெண்டு காரணம் தான் நம்மளுக்கு முக்கியமான காரணம். காட்டுக்கு காடும் சுத்தமாகிறது, தென்னை மரத்துக்கு உண்டான உரமும் கிடச்சிருது. அடுத்தது மூணாவது பார்த்திங்கன்னா, ஆஸ் யூஷுவல் எல்லோரும் எதுக்கு ஆடு வளர்த்துவாங்க, அதில் ஒரு லாபம் கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக. ஆட்டில் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா க கண்டிப்பாக ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடச்சிதுங்க போன தடவை ஒரு ஆட்டுக்கு. மூணு மாதம் மேய்ச்சதில் பார்த்திங்கன்னா, நாலு மாதம் சாரி நாலு மாதம் மேய்ச்சதில் ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடச்சிது. மாதம் மாதம் ஆயிரத்தி ஐநூறு கிடைக்கும்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு எனக்கு தெரியல. இந்த தடவை கண்டிப்பாக டா முதல் நாள்லேருந்து எழுதி வச்சுருக்கேன். நம்மளுக்கு எவ்வளோ லாபம் கிடைக்குது, நம்ம எவ்வளோ முதலீடு போடுறோம், எவ்வளோ ஒரு ஆட்டுக்குட்டிக்கு எவ்வளோ லாபம் கிடைக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு சில சகோதரர்கள், அதுலேயும் முக்கியமாக கொங்கு பேரடைஸ்னு ஒரு அண்ணா வந்து சொல்லுவாங்க, வெளியில் வந்து மேய்ச்சலுக்கு விடாதீங்க கண்ணு, அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து லாபம் நல்லா கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஆட்டோட லாபத்தை மட்டுமே எதிர்நோக்கி வந்து நம்ம செஞ்சோம் அப்படின்னம்னா தான் நம்ம வெளியில் விடாமல் வளர்த்தணும். நம்ம முக்கியமாக இந்த ரெண்டு காரணத்துக்காக தான் வள ஆட்டுக்குட்டியே சூஸ் பண்ணோம். அப்புறம் அதுவும் இல்லாமல் விவசாயம் பண்ணலை அப்படிங்கும்போது அது அதை சார்ந்து என்னாவது பண்ணணும் அப்படிங்கும்போது தான் ஆடு கோழிகளை வந்து சூஸ் பண்ணோம். நிறைய சகோதரர்கள் பார்த்திங்கன்னா நம்மளை வந்து அடர் தீவனம் மட்டும் வைங்க அப்படின்னு சொல்லி சஜஸ்ட் பண்ணுறீங்க, மேய்ச்சலுக்கு விட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு இந்த ரீசன்னால் தான் நம்ம வந்து மேய்ச்சலுக்கு விடுறோம். நீங்கள் சொன்னதுனால வந்து நம்ம ஒரு நேரம் வந்து அடர் தீவனத்துக்கு மாற்றிட்டோம். இப்போ இருந்தே பார்த்திங்கன்னா முதல் முதல்ல இருந்தே அடர் தீவனம் கொடுத்துட்ருக்குறோம் காலையில் மட்டும். இன்னும் ஒரு ரெண்டு மாதம் ஒன்றரை மாதம் அப்படிங்கும்போது நம்ம தோட்டத்தில் இருக்கிற பில்லெல்லாம் த தீந்துரும், காலியாயிரும். அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டாவது நேரத்தையும் வந்து ரெண்டு நேரமுமே அடர் தீவனமாக கொடுத்து உங்களோட வழிகாட்டுதலின்படி கண்டிப்பாக இந்த முறை நல்ல லாபத்துக்கு விற்பேங்க.